Welcome to Joe's World Mysteries. Hello விண்வெளி ஆராய்ச்சியாளர்களே, இன்றைக்கு நாம் ஒரு அற்புதமான பயணத்தை தொடங்கப் போகிறோம். சாதாரண பட்டியல் அல்ல. இன்று நம் உலகத்துடன் தொடர்பு கொள்வதாக கூறப்படும் மிக முக்கியமான, சர்ச்சைக்குரிய, அதிர்ச்சியூட்டும் வேற்று கிரக இனங்களை டாப் 10 கவுண்டவுனில் பார்க்கப் போகிறோம். அவர்கள் யார்? எங்கிருந்து வந்தார்கள்? பூமியில் அவர்களின் நோக்கம் என்ன என்று தெரிந்து கொள்வோம். 10வது இடத்திலிருந்து முதல் இடம் வரை பார்ப்போம். தயாரா? Let's go. 10வது இடத்தில் lyrans. இவர்கள் மனிதர்கள் உட்பட பல இனங்களின் மூல இனமாக கருதப்படுகிறார்கள். தோற்றம்: உயரமான, வலிமையான மனித உருவம் கொண்டவர்கள். ஆனால் அவர்களுக்கு பூனை போன்ற சில அம்சங்கள் உண்டு. பெரிய கண்கள், சிங்கம் போன்ற முடி அல்லது லேசான ரோமங்கள். பிறப்பிடம் லைரா நட்சத்திரக் கூட்டம். இது மனிதர்களின் தொட்டில் என்று அழைக்கப்படுகிறது. nordics, pleiadians மற்றும் நாம் மனிதர்கள் கூட இவர்களிடமிருந்து வந்தவர்கள் என்று நம்பப்படுகிறது. பூமியில் செயல்பாடு: அவர்கள் இப்போது நேரடியாக தொடர்பு கொள்வதில்லை. ஆனால் பூமியில் உயிர் தோன்றுவதற்கு அவர்கள் காரணமாக இருந்தார்கள் என்று கூறப்படுகிறது. 9வது இடத்தில் arcturians. இவர்கள் உடல் ரீதியான தொடர்பை விட ஆன்மீக உதவியை அதிகம் செய்கிறார்கள். தோற்றம்: இவர்கள் பெரும்பாலும் உடல் இல்லாத அல்லது உயர்ந்த பரிமாணத்தில் 4D அல்லது 5D வாழ்பவர்கள். வெளிப்படும்போது சிறியவர்களாக, பெரிய தலையுடன், நீலம் அல்லது பச்சை நிற தோலுடன் காணப்படுவார்கள். அமைதியான உணர்வை கொடுப்பார்கள். பிறப்பிடம் ஆர்க்டரஸ் நட்சத்திரம். வடக்கு அரைக்கோளத்தின் மிகவும் பிரகாசமான நட்சத்திரங்களில் ஒன்று. பூமியில் செயல்பாடு: பூமியின் ஆன்மீக முன்னேற்றத்திற்கும் குணப்படுத்துதலுக்கும் உதவுகிறார்கள். பூமியின் ஆற்றல் கிரீட்டை சரி செய்கிறார்கள். மக்களின் உணர்ச்சி மற்றும் ஆற்றல் குணப்படுத்துதலில் உதவுகிறார்கள். 8வது இடத்தில் சிறிய greys. இவர்கள் மிகவும் பிரபலமானவர்கள். ஆனால் மற்ற இனங்களுக்கு உதவியாக மட்டுமே இருக்கிறார்கள்.
தோற்றம் உயரமான greys போலதான், ஆனால் மிகவும் சிறியவர்கள். 2 முதல் 3 அடி உயரம் மட்டுமே. சில சமயம் பூச்சிகள் போல கூட இருப்பார்கள். பிறப்பிடம் இவங்களுக்கு தனி பிறப்பிடம் கிடையாது. உயரமான greys இவர்களை Biological robots அல்லது கிளான்ஸ் ஆக உருவாக்கியிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. பூமியில் செயல்பாடு அப்டக்ஷன் நடக்கும்போது ஃபீல்டில் வேலை செய்பவர்கள். மருத்துவ பரிசோதனைகள் செய்வது, ஸ்பேஸ் கிராஃப்ட் ஓட்டுவது, பிசிக்கல் வேலைகள் செய்வது எல்லாம் இவங்கள்தான். உயரமான greys அல்லது மற்ற இனங்கள் சூப்பர்வைஸ் செய்கின்றன. ஏழாவது இடத்தில் பயமுறுத்தும் Shadow Beings. நீங்கள் கண் ஓரத்தில் இவர்களை பார்த்திருக்கலாம். தோற்றம் மிகவும் பயமுறுத்தும் தோற்றம். உருவம் இல்லாத இருண்ட நிழல் போன்ற உருவங்கள். எந்த அம்சங்களும் இல்லாமல் வெளிச்சத்தில் ஓட்டைகள் போல தெரிவார்கள். Hat Man என்று ஒரு பிரபலமான உருவம். அகலமான தொப்பி அணிந்த உயரமான இருண்ட உருவம். பிறப்பிடம் Inter-dimensional என்டிட்டிஸ் என்று நம்பப்படுகிறது. நம் விசிபிள் லைட் ஸ்பெக்ட்ரம்க்கு வெளியே அல்லது குறைந்த ஃப்ரீக்வன்சி பிளேனில் இருந்து வருபவர்கள். பூமியில் செயல்பாடு இவர்களின் என்கவுண்டர்ஸ் மிகவும் பயமுறுத்துவதாகவும் குறுகிய காலமாகவும் இருக்கும். பெரும்பாலும் ஸ்லீப் பேரலிசிஸ் அல்லது மன அழுத்தம் இருக்கும்போது தோன்றுவார்கள். மனித பயம் அல்லது நெகட்டிவ் எனர்ஜியை உண்பதாக நம்பப்படுகிறது. ஆறாவது இடத்தில் mantis beings. இவர்களை பார்த்தால் பயமும் மரியாதையும் ஒரே நேரத்தில் வரும். தோற்றம் மிகவும் அசாதாரணமானவர்கள். 6 முதல் 8 அடி உயரம், பூச்சி போன்ற அமைப்பு. தலை பிரேயிங் மேண்டிஸ் போல இருக்கும். பெரிய கூட்டு கருப்பு கண்கள், மிகவும் மெல்லிய கழுத்து. பயமுறுத்தும் தோற்றம் இருந்தாலும் மிகவும் அழகாக நகர்வார்கள். பிறப்பிடம் இவர்களின் பிறப்பிடம் தெளிவாக சொல்லப்படவில்லை. ஆழமான விண்வெளி அல்லது வேறு பரிமாணத்திலிருந்து என்று நம்பப்படுகிறது. மிகவும் பழமையானவர்கள். பூமியில் செயல்பாடு greys உடன் தோன்றினாலும் இவர்களின் பங்கு வேறு. இவர்கள் சூப்பர்வைசர்கள் அல்லது அல்டிமேட் அத்தாரிட்டிஸ். அப்டக்ஷன் மற்றும் கான்டாக்ட் ஸ்கெனாரியோஸில் ஞானிகளாக, பழமையான மென்டர்கள் ஆக இருக்கிறார்கள். டெலபாதி மூலம் தொடர்பு கொள்கிறார்கள்.
டாப் 5க்குள் வந்துவிட்டோம். ஐந்தாவது இடத்தில் nordics. கலாக்டிக் லோரில் நல்லவர்கள். தோற்றம் மனிதர்கள் போலவே இருப்பார்கள். ஆனால் மிகவும் உயரமானவர்களாகவும் அழகானவர்களாகவும் இருப்பார்கள். வெள்ளை நிற தோல், நீல கண்கள், நீளமான வெள்ளை அல்லது பொன்னிற முடி. மனிதர்களின் பரிணாம வளர்ச்சி அடைந்த வடிவம் போல. பிறப்பிடம் Pleiades நட்சத்திரக் கூட்டம், Pleiades ஸ்டார் கிளஸ்டர். சில சமயம் வேகா நட்சத்திர அமைப்பும் சொல்லப்படுகிறது. பூமியில் செயல்பாடு greys போல அல்லாமல் இவர்கள் அப்டக்ஷன்ஸ் செய்வதில்லை. கான்டாக்டி ஈவெண்ட்ஸ் மற்றும் ஆன்மீக கைடன்ஸ் கொடுக்கிறார்கள். மனிதர்களை நியூக்ளியர் கான்ஃப்ளிக்ட், சுற்றுச்சூழல் பாதிப்பு, செல்ஃப் டிஸ்ட்ரக்ஷன் பற்றி எச்சரிக்கிறார்கள். அமைதியான பரிணாம வளர்ச்சியை ஊக்குவிக்கிறார்கள். ஃபைனல் நான்கில் நுழைந்துவிட்டோம். நான்காவது இடத்தில் anunnaki. மனித நாகரிகத்தின் தோற்றத்துடன் நேரடியாக தொடர்புடையவர்கள். தோற்றம் சுமேரிய பண்டைய எழுத்துக்களின் அடிப்படையில் anunnaki பெரிய, சக்தி வாய்ந்த மனித உருவங்களாக சித்தரிக்கப்பட்டுள்ளனர். சில சமயம் இறகுகள் அல்லது அட்வான்ஸ்ட் ஆர்மர் அணிந்தவர்களாக. பிறப்பிடம் ஜெக்காரியா சிச்சின் என்பவரின் சர்ச்சைக்குரிய ரிசர்ச் படி Nibiru என்ற 12வது கிரகத்திலிருந்து வந்தவர்கள். இது நம் சூரிய மண்டலத்தில் பெரிய விசித்திரமான குவேடோவில் சுற்றும் கிரகம். பூமியில் செயல்பாடு மிகவும் பழமையான மற்றும் டிராமாட்டிக் நோக்கம். ஹோமோசேப்பியன்ஸை ஜெனடிக் என்ஜினியரிங் மூலம் உருவாக்கியவர்கள் என்று கூறப்படுகிறது. தங்கள் டிஎன்ஏவை எர்லி ஹோமோ எரெக்டஸ் உடன் கலந்து பூமியில் தங்கம் வெட்டக்கூடிய இனத்தை உருவாக்கினார்கள். பண்டைய கலாச்சாரங்களின் ஒரிஜினல் கடவுள்கள் இவங்கள்தான். பிரான்ஸ் மெடல் வெல்லும் மூன்றாவது இடம் tall whites. மிக ஆழமான கவர்மெண்ட் கான்ஸ்பிரசி தியரிஸ் உடன் தொடர்புடையவர்கள். தோற்றம் மிகவும் உயரமானவர்கள் மற்றும் வெளிரிய தோல் கொண்டவர்கள். 6 முதல் 10 அடி உயரம். சாக் போன்ற வெண்மையான தோல். மிகப்பெரிய பூனை போன்ற கண்கள். வெளிரிய நீலம் அல்லது மஞ்சள் நிறத்தில். உடலில் பொருந்தும் பளபளக்கும் வெள்ளை யூனிஃபார்ம் அணிந்திருப்பார்கள்.
பிறப்பிடம் ஓரியன் கான்ஸ்டலேஷனில் உள்ள ரைஜல் நட்சத்திரத்தை சுற்றியுள்ள கிரகம். சில சமயம் ஜேட்டா ரெட்டிகுலி பகுதியும் சொல்லப்படுகிறது. மிகவும் டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்ட் ஆனால் உடல் ரீதியாக சென்சிட்டிவான இனம். பூமியில் செயல்பாடு பெரிய அரசாங்கங்களுடன், குறிப்பாக யுஎஸ் மிலிட்டரி உடன் கவர்ட் டெக்னாலஜிக்கல் எக்ஸ்சேஞ்ச் நடத்துகிறார்கள். விசில் ப்ளோவர் சார்ல்ஸ் ஹால் படி, நெவாடாவில் உள்ள இரகசிய மிலிட்டரி ஃபெசிலிட்டிஸில் செமி பெர்மனண்டாக தங்கி அட்வான்ஸ்ட் வெப்பன்ஸ் மற்றும் தகவல்களை பரிமாறிக்கொள்கிறார்கள். இரண்டாவது இடத்தில் உயரமான greys. இவங்கள் டாப்க்கு அருகில் இருப்பாங்கள் என்று தெரியும் தானே? மாடர்ன் அப்டக்ஷன் ஃபெனாமினான் முகம் இவங்கள்தான். தோற்றம் மாடர்ன் யூஃபாலஜியின் ஐகானிக் உருவம். 3 முதல் 4 அடி உயரம், மிகவும் மெல்லிய உடல் மற்றும் கைகால்கள். மிக முக்கியமான அம்சம் பெரிய கண்ணீர் துளி வடிவ கருப்பு கண்கள் மற்றும் பெரிய வழுவழுப்பான இசரை இல்லாத தலை. முகத்தில் குறைந்த அம்சங்கள், வாய் மற்றும் மூக்குக்கு சிறிய ஸ்லிட்ஸ் மட்டும். ஸ்மூத், வெளிரிய சாம்பல் நிற தோல். பிறப்பிடம் ஜேட்டா ரெட்டிகுலி நட்சத்திர அமைப்பு, தென் அரைக்கோளத்தில் காணக்கூடிய பைனரி ஸ்டார் சிஸ்டம். குளோனிங்கை அதிகம் நம்பியிருக்கும் டையிங் ரேஸ் என்று தியரி உள்ளது. பூமியில் செயல்பாடு அப்டக்ஷன் பெனோமெனா உடன் தொடர்புடையவர்கள். முதன்மை நோக்கம் ஜெனடிக் ரிசர்ச் மற்றும் ஹைபிரிடேஷன், மனிதர்களிடமிருந்து ஜெனடிக் மெட்டீரியல் சேகரிப்பது. தங்கள் இனத்தை காப்பாற்ற அல்லது ஹியூமன் ஏலியன் ஹைபிரிட் ரேஸ் உருவாக்க இது தேவை என்று நம்பப்படுகிறது. இறுதியாக மிகவும் பரவலான இரகசியமான சர்ச்சைக்குரிய வேற்றுகிரக இனம் நம்பர் 1 reptilians. தோற்றம் உயரமானவர்கள் மற்றும் இம்போசிங், பெரும்பாலும் 7 அடிக்கு மேல். தெளிவான ரெப்டிலியன் அம்சங்கள், செதில்கள், ஸ்லிட் போன்ற பியூபிள்ஸ், ப்ராமினன்ட் ஸ்னவுட்ஸ், சில சமயம் வால்கள் மற்றும் இறகுகள். டிரக்கோனியன் எலீட். மிகவும் சர்ச்சைக்குரிய ரிப்போர்ட்ஸ் படி இவர்கள் மாஸ்டர் ஷேப் ஷிஃப்டர்ஸ், ஃப்ளாலெஸ் மனித தோற்றத்தை ப்ராஜெக்ட் செய்து கண்டுபிடிக்க முடியாமல் ஆபரேட் செய்கிறார்கள். பிறப்பிடம் டிராகோன் கான்ஸ்டலேஷனில் உள்ள ஆல்பா டிராகோனிஸ் நட்சத்திர அமைப்பு. இவர்கள் பழமையான ஹைலி வார்லைக் மற்றும் இம்பீரியலிஸ்டிக் ஸ்பீஷீஸ். மனிதர்கள் தோன்றுவதற்கு முன்பே விண்வெளியை காலனைஸ் செய்தவர்கள்.
பூமியில் செயல்பாடு. இங்குதான் லோர் எக்ஸ்ப்ளோசிவ் ஆகிறது. மனித நாகரிகத்தை கவர்ட்டாக கட்டுப்படுத்துவதாக நம்பப்படுகிறது. அரசியல், நிதி, மீடியாவில் அதிகார பதவிகளை ஆக்கிரமித்து பிரமிடல் பவர் ஸ்ட்ரக்சரை மெயின்டைன் செய்கிறார்கள். ஆன்மீக வளர்ச்சியை சப்ரஸ் செய்து மனிதர்களை ஒரு ரிசோர்ஸாக மேனேஜ் செய்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. சரி நண்பர்களே, இதோ நம் டெஃபினிட்டிவ் டாப் 10 கவுண்ட் டவுன் முடிந்தது. பூமியில் செயல்படுவதாக கூறப்படும் வேற்றுகிரக இனங்கள். பழங்கால தங்கம் வெட்டிய anunnaki முதல் ஷேப் ஷிஃப்டிங் கண்ட்ரோலர்ஸ் வரை. இந்த பட்டியலில் எல்லா காஸ்மிக் கான்டாக்ட் லோரும் உள்ளது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? reptilians டாப் ஸ்பாட் டிசர்வ் பண்றாங்களா, அல்லது greys நம்பர் 1ஆக இருந்திருக்க வேண்டுமா? இந்த 10 இனங்களில் எது உங்களுக்கு மிகவும் கம்பெல்லிங் அல்லது மிகவும் டெரிஃபையிங் என்று காமெண்ட்ஸில் சொல்லுங்கள். tall whites and covert operations அல்லது லைரான்ஸின் ஜெனடிக் ஹிஸ்டரி பற்றி மேலும் தெரிந்து கொள்ள விரும்பினால் லைக் பட்டனை அழுத்துங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல்லை ரிங் செய்யுங்கள். அடுத்த முறை வரை வானத்தை கவனித்துக் கொண்டே இருங்கள். எல்லாவற்றையும் கேள்வி கேளுங்கள்.